வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேசுவோம். அதாவது தாத்தா ஆனவர் அப்பா ஆகலாமா? இந்த தலைப்புக்கு பொருத்தமான திருக்குறள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதிகாரம் பதினைந்து, பிறனில் விழையாமை. குறள் எண் வந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து. எளிதென இல்லிறப்பான் எய்து மெய் ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. பழகுவதற்கு எளிது, அதாவது வாய்ப்பு கிடைக்குது என்பதற்காக அதை பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் தீராத பழி உண்டாகும் அப்படின்னு ஐயன் Thiruvalluvar அறிவுரை சொல்கிறார். பிறனில் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அடுத்தவுடைய வீடு, நண்பராக இருக்கட்டும், இல்லது யாரோ உறவினராக இருக்கட்டும், இல்லை யாரோ ஒருவருடைய வீடு, அந்த வீட்டில் இருக்கிற இல்லத்தரசி அவரோடு பழகுவதற்கு வாய்ப்பு கிடைக்குது. ஏதோ ஒரு வகையில் சூழ்நிலை அப்படி அமையுது. அப்படி சூழ்நிலை அமையும் பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய மனைவி இல்லத்தரசியை விட்டு அங்கு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் அது ஓரளவுக்கு கொஞ்சம் இன்பம் தருவது போல இருக்கும். ஆனால் தீராத பழியை உண்டாக்கிவிடும் அப்படின்னு ஐயன் நமக்கு அறிவுரை கடுமையாக சொல்கிறார். கொஞ்சம் கூட நீங்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை வந்து நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் வந்து அமையும். ஏன்னா அந்த பாக்கியலட்சுமி நாடகத்தில் அந்த ஹீரோ Gopinath அப்படிங்கிறவரும் அவருடைய தோழி ராதிகா அப்படிங்கிறவங்களும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவருக்கு ஏற்கனவே பாக்கியாவோடு திருமணமாகி பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த ராதிகா அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணமாகி அவங்கள் வந்து அவங்க கணவரோட பிரிந்திருக்கிறார்கள். ஏற்கனவே இவர்கள் நண்பர்கள். இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. இரண்டு பேரும் பழகுகிறார்கள். அந்த நெருக்கம் திருமணத்தில் கொண்டு போய் விடுகிறது. அப்புறம் தனித்தனியாக இருக்கிறாங்க, அப்புறம் ஒரே வீட்டில் கூடியிருக்கிறாங்க. இப்பொழுது அந்த பெண் கர்ப்பமாகிறாள். இது கதை அந்த தொலைக்காட்சி தொடரில். இந்த கோபிநாத்துடைய மகன்களுக்கெல்லாம் திருமணமாகி அவர்கள் பிள்ளை பேறு பெற்றுவிட்டார்கள். இவர் வந்து தாத்தா ஆகிவிட்டார். இப்பொழுது வந்து அந்த ராதிகா அப்படிங்கிறவங்க கோபிநாத்துடைய இரண்டாவது மனைவி பிள்ளை பேற்றுக்கு தயாராகிட்டாங்க. இது வந்து நடைமுறையில் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். ஆனால் அது அவ்வளவு சரியாக வந்து எனக்கு படலை. ஒரு மனிதர் குடும்பம் நடத்துகிறார், நல்லபடியாக பிள்ளைகளோடு வாழ்கிறார், அவர் வந்து தாத்தா ஆகிவிட்டார். இப்பொழுது அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த சுற்றம் உறவுகள் என்ன ஆகும்? இது வந்து சரியாக வராது. அது வந்து நல்லது அல்ல. அப்படி தான் வந்து பார்க்க முடியும். அப்போ தாத்தாவானவர் அப்பா ஆகலாமா அப்படின்னு சொன்னால் அப்படி ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நடைமுறையாக இருக்குது. இப்போ சூழ்நிலையின் காரணமாக அப்படியெல்லாம் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தால் அதனால் பல பல சிக்கல்களை சந்திக்க நேரிடுகிறது. அந்த Gopinath அப்படிங்கிறவர் தன்னுடைய மனைவியிட்டிருந்து கொஞ்சம் விலகிறார். ஏன் விலகிறார் அப்படின்னு சொன்னால், மனைவியாகப்பட்டவள், இல்லத்தரசியாகப்பட்டவள் அவருடைய குடும்பத்தை நன்கு கவனிக்க வேண்டும். வருமானம் ஈட்டணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அவர்களுடைய எதிர்காலம் என்னங்கிறத சிந்திக்கணும், வீட்டில் சமையல் வேலையை பார்க்கணும், பல வேலைகள் இருக்கும் இல்லத்தரசிக்கு. சில நேரங்களில் வந்து கணவரோடு கோபித்து கொள்ளலாம், முகம் கடுப்பாகி சில டென்ஷன் ஆகி சில வார்த்தைகளை பேசலாம். அதற்காக இன்னொரு இடத்துல இன்பம் தேடுவது அப்படிங்கிறது முற்றிலும் தவறு இல்லைங்களா? குடும்பத்தில் குடும்ப தலைவிக்கு பல சிக்கல்கள் இருக்கும், பல டென்ஷன்கள் இருக்கும். அவர்களை அனுசரித்து அவர்களிடத்தில் அன்பு காட்டணுமே ஒழிய ஆண்மகன் இன்னொரு இடத்துல இன்பம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக மாற்று வழி மது மாது பழக்க வழக்கங்களுக்கு ஆளானால் அது மிகப்பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். ஐயன் Thiruvalluvar உம் இதைத்தான் வந்து அறிவுரையாக சொல்கிறாரு. அதனால் வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதை பயன்படுத்தினா சிற்றின்பம் அது வந்து பெரிய துன்பமாக ஆகிவிடும். எப்பொழுதுமே வாழ்க்கை வந்து ஒரு பேரின்பமாக இருக்கணும். அதுதான் வந்து எப்பொழுதுமே ஒரு நிரந்தர ஒரு இன்பம் தரக்கூடியதாக இருக்கும். அதை விட்டுட்டு சூழ்நிலைகள் அது வந்து அடுத்தவருடைய மனைவியாக இருக்கலாம் அல்லது இன்னொருடைய பெண் பிள்ளையாக இருக்கலாம். வாய்ப்பு கிடைப்பது என்பதற்காக அவர்களுடைய பழக்கத்தை வைத்து கொண்டால் அது நாளடைவில் பல சங்கடங்களை ஏற்படுத்திவிடும். பழக்கம் அப்படிங்கும் பொழுது பப்ளிக்கில், பொது வெளியில் பேசுனா பழகுனா தவறு கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் பேசுவது பழகுவது என்பது தவறு. ஆனால் தனிமையில் இன்னொருவருக்கு பயந்து ஒளிந்து பேசினால் அது பல சிக்கல்களை கொண்டு போய் விட்டுவிடும். இதை வந்து அந்த சிற்றின்பத்துக்கு ஆளாகக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னால் அதுலேருந்து விலகி தப்பித்து வந்துவிட வேண்டும். அதுதான் ஒரு சிறந்த ஆண்மகனுக்கு அடையாளம், ஒரு சிறந்த இல்லத்தரசிக்கு அடையாளம், பெண் பிள்ளைக்கு அடையாளம் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். ஆக எளிதென இல்லிறப்பான் எய்து மெய்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. பழகுவதற்கு எளிதாக இருக்கிறது, வாய்ப்பு கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்கள் பழகுனா அது தீராத பழியை உண்டாக்கிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அருமையான குறள் சிந்தனை, அந்த பாக்கியா தொடர் தகவல், அதாவது தாத்தாவானவர் அப்பா ஆகலாமா தலைப்பு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.